Hi friends, welcome back. இந்த வீடியோல full and full independent houses and luxury villas இருக்கக்கூடிய சென்னையிலேயே ஒரு ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியால ஃபார்ம் பண்ணிருக்க DTCP and RERA approved layout பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பக்கம் பார்த்தா சென்னை அவுட்டர் ரிங் ரோட், இந்த பக்கம் பார்த்தா நியூவா ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க சென்னை பெரிஃபரல் ரோடுன்னு நார்த் மெட்ராஸ்லயே ரியல் எஸ்டேட் பயங்கரமா பூம் ஆயிட்டு இருக்க மீஞ்சூர்ல தான் இந்த லே அவுட் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த அவுட்டர் ரிங் ரோட் வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மீஞ்சூர்ல ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு எல்லாமே இருக்க ஒரு டெவலப்டு பிளேஸா தான் இருக்கு. இங்க இருந்து சென்னை சென்ட்ரல், கும்மிடிப்பூண்டி, சூலூர்பேட் மாதிரியான பிளேசஸ்க்கு டைரக்ட் ட்ரெயின் ஆக்சஸ் இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது மீஞ்சூர் பஸ் ஸ்டாண்ட். இங்க இருந்து பழவேற்காடு, பிராட்வே, கோயம்பேடு, ஹைகோர்ட், தாம்பரம் மாதிரி சென்னையோட வேரியஸ் பிளேசஸ்க்கு டைரக்ட் கவர்மெண்ட் பஸ் ஆக்சஸ் இருக்கு. ரோட் கனெக்டிவிட்டி பொறுத்தளவுல சென்னை அவுட்டர் ரிங் ரோடு இருக்கு. இந்த அவுட்டர் ரிங் ரோடோட ஸ்டார்டிங் பாயிண்டே பாத்தீங்கன்னா மீஞ்சூர் தான். இந்த ரோட் வழியா வண்டலூர் அண்ட் கேளம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் எல்லாமே நம்ம ஈஸியா ரீச் பண்ண முடியும். நம்ம லே அவுட்ல இருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸ்ல இந்த ரோட ரீச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த நியூவா ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க சென்னை பெரிஃபரல் ரிங் ரோட் பாத்தீங்கன்னா நம்ம லே அவுட்ல இருந்து 1 கிலோமீட்டர்ல லொகேட் ஆயிருக்கு. இந்த ரோட் பாத்தீங்கன்னா எண்ணூர் டு மகாபலிபுரம் வரைக்கும் சென்னையோட வேரியஸ் பிளேசஸ் கனெக்ட் பண்ற விதமா இருக்கு. மீஞ்சூர்ல ஸ்கூல்ஸ் பாத்தீங்கன்னா Israel Mission Matriculation Higher Secondary School இருக்கு. TV Subramaniam Reddy Higher Secondary School இருக்கு. இது மட்டும் இல்லாம நிறைய பிரைவேட் அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு. ஹையர் எஜுகேஷனுக்கு ஸ்ரீ சந்திரபிரபு ஜெயின் காலேஜ் இருக்கு. மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு 20